ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம பருப்பு தக்காளி மிளகு ரசம் போட்டிருக்கோம். வீடியோ முழுவதும் பாருங்கள். இப்போது நம்ம ஒரு வானல் எடுத்தாச்சு. அதில் 1/2 லிட்டர் எண்ணெய் ஊற்றியாச்சு. அப்புறம் 30 கிராம் கடுகு. எல்லா அளவும் நான் வாய்ஸ்லேயே சொல்கிறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. ஒரு 100 கிராம் குண்டு மிளகாய் சேர்த்துக்கிங்க. நல்லா வாசனையாக இருக்கும், காரமாகவும் இருக்கும். ரொம்ப அதிக அனல் இல்லாமல் கரெக்டாக மீடியம் அளவில் வச்சு அப்படியே நமக்கு தீச்சல் இல்லாமல் பொறுமையாக பொன்னிறமாக ஒன்று ஒன்று பார்த்து வதக்குங்க. நல்ல வாசனை கிடைக்கும். இப்போது ஒரு பிடி கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து உடைத்த பத்த உளுந்து ஒரு 20 கிராம் அளவுக்கு. ஏன்னா உடைத்த பத்த உளுந்து முன்னாடியே சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரமாக தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் கடைசியாக அந்த சேர்த்துக்கிறோம். நிறைய பேர் கடுகு கூட சேர்த்துப்பாங்க, அப்படின்னு சேர்த்துக்கலாம் நீங்கள். ஆனால் அனல் பக்குவத்தை பொறுமையாக வச்சுக்கிங்க. இப்போது இதெல்லாம் சேர்த்து நம்ம தக்காளி சேர்த்துக்கிட்டோம். எப்போவுமே தக்காளி கொஞ்சம் நார்மலாக சேர்ப்போம். இன்றைக்கி நம்ம கரெக்டாக பார்த்தா 3 கிலோ தக்காளி சேர்த்துருக்கோம். அப்போ தக்காளி கூட நம்ம கலவரசம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி டேஸ்ட்டும் நமக்கு தெரியணும். இங்கே பாருங்கள், இது புளி தண்ணி. தேவையான அதிக புளிப்பு இல்லாமல் புளி தண்ணி, மஞ்சத்தூள், வெல்லம், உப்பு இந்த மூணும் சேர்த்து கரைச்சி வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இங்கே வதக்குறோம் இல்லையா, இதில் வதக்கி இதை தூக்கி அப்படி அந்த தண்ணி புளி தண்ணி கூட கொட்டி நம்ம நல்லா கொதிக்க விடுறோம். இந்த புளி தண்ணி நல்லா கொதித்து நல்ல வாசம் வந்து நமக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் இதில் நம்ம வேக வச்சுருந்த அந்த பருப்பு தண்ணி, நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகு சீரகம், இதை சேர்த்தனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மண்டபத்தில் இப்படி தான் செய்கிறோம். நான் வீடியோ நிறைய ரசம் வீடியோ போட்டிருக்கேன். மண்டபத்தில் செய்யும் ரசமும் போட்டிருக்கேன், பருப்பு ரசம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் புளி தண்ணி எப்படி கரைசணும், வடிகட்டணும், என்னென்ன சேர்க்கணுன்றது பொறுமையாக கொஞ்சம் டைம் அதிகமாக தெளிவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ புரியலைன்னா என் சேனல் வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக விளக்கமாக ஈஸியாக புரியும். இப்போது அந்த புளி தண்ணியை நம்ம எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல சுவையான ரசம் கிடைக்கும். பக்கத்தில் கதம்ப சாம்பார், அதுவும் புளி தண்ணி காய்கறி சேர்த்து கொதிச்சிட்ருக்கு. இதுக்கு பக்கத்தில் வத்த குழம்பு, இந்த பக்கம் புளி தண்ணி அந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் சேர்த்து கொதிச்சிட்ருக்கு. நாங்கள் எப்போவுமே புளியை தண்ணியை கொதிக்க வச்சு தான் செய்வோம். அவ்வளோ வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம சாம்பாருக்கு அந்த துவரம் பருப்பை வேக வைப்போம் இல்லையா, அது வெந்து நல்லா குழஞ்சி இறக்கி வச்சுட்டா பிறக்க அந்த குழஞ்ச அந்த துவரம் பருப்பு குழ குழன்னு மேலே தண்ணி மாதிரி நிற்கும். அதை வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போது இந்த புளி தண்ணி நல்லா கொதித்து ஒரு வாசனை வரும். அது வந்த உடனே அந்த இது கூட அந்த அரைச்ச மிளகு சீரகம், இப்போ நம்ம இது கூட பருப்பு தக்காளி மிளகுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ மிளகு 200 கிராமு, சீரகம் 150 கிராமு. நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இந்த அளவில் அரைச்சி கடைசியாக சேர்க்கணும். சேர்த்த உடனே நம்ம அந்த எடுத்து வடிகட்டி வச்சிருந்த அந்த பருப்பு தண்ணியை ஊற்றிக்கணும். இப்போ நிறைய பேர் சொல்லுவோம்ல, இந்த ரசத்தை கொதிக்க விடக்கூடாது அப்படின்னு நுர மாதிரி வந்த உடனே நிறுத்திடணும்னு சொல்லி நாங்கள் புளி தண்ணியை கொதிக்க தாளிப்பு போட்டு புளி தண்ணியை கொதிக்க வச்சு கடைசியாக மிளகு சீரகம் சேர்த்து பருப்பு தண்ணியை சேர்த்து இப்போது கொதிக்க விடாமல் நுர மாதிரி வந்தவொடனே நிறுத்திடுவேன். இது கூட கடைசியாக தான் பெருங்காயத்தூள் சேர்த்துப்பேன். பெருங்காயத்தூள் ஏன் கடைசியாக சேர்க்குறேன், அந்த மிளகு சீரக பொடி ஏன் கடைசியாக சேர்க்குறேன்னு உங்களுக்கு நல்ல விளக்கமாக வேணும்னா என்னுடைய சேனல் வீடியோ போய் பாருங்கள். இன்னொரு ரசம் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் என் வீடியோவில், என் சேனல் வீடியோவில் டைம் கம்மியாக எதிர்பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் இப்போ இவ்வளோ பார்த்து கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன், வியூஸ் போக மாட்டேங்குது. எனக்கு வியூஸ் போகலைன்றது கஷ்டம் இல்லை, நான் எந்த அளவுக்கு வளர்ந்து ஒரு மாஸ்டர்களை உருவாக்கணுன்ற வீடியோ போடுறேன், அது அவங்களுக்கு போய் சேர மாட்டேங்குதுன்றது எனக்கு ஒரு கஷ்டம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ ஒரு உதவியாக இருக்கும், நீங்களும் உதவி செய்யலாம்.